ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்தமுள்ள நாமத்தில் உங்கள் ஒவ்வொருவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். ஆண்டவர் நம் குடும்பங்களை, நம்மை எட்டு மாதங்கள் கண்ணின் மணி போல பாதுகாத்து பராமரித்து வழிநடத்தினார். ஆண்டவராகிய தேவனுக்கு இயேசுவின் நாமத்தில் நம்ம கோடி நன்றிகள் ஏறெடுக்கிறோம். இந்த ஒன்பதாவது மாதத்திலையும் ஆண்டவரே நீர் எங்களை நடத்தும் என்று உபவாசித்து ஜெபித்த போது ஆண்டவர் எனக்கு பைபிள் வழியா பேசினார். லூக்கா முதல் அதிகாரம் முப்பத்தி ஏழாவது வசனத்தை காண்பித்தார். வேதம் சொல்லுகிறது, தேவனாலே கூடாத காரியம் ஒன்றுமில்லை. இதை கேட்டுக்கொண்டிருக்கிற அருமையான என் அன்பு சகோதர சகோதரிகளே, நம் ஆண்டவரால் கூடாத காரியம் ஒன்றுமில்லை. வேதத்துல இது மாதிரி வார்த்தைகளை அநேக இடத்துல நம்ம வாசிக்கலாம். யோபுவினுடைய புஸ்தகம் நாற்பத்தி ரெண்டாம் அதிகாரம் ரெண்டாவது வசனத்துல அவருடைய அறிக்கையை கூட பாருங்க. தேவரீர் நீர் சகலத்தையும் செய்ய வல்லமை உள்ளவர், நீர் செய்ய நினைத்தது ஒன்றும் தடைபடாது என்றார். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற அருமையான என் அன்பு சகோதர சகோதரிகளே, தேவனால் கூடாத காரியம் ஒன்றுமில்லை. ஆதியாகமத்துல ஆபிரகாமுக்கு முன்னால தேவ தூதர்கள் தோன்றி சொல்லுகிறார்கள், தேவனால் எல்லாம் கூடும், தேவனால் கூடாத காரியம் ஒன்றுமில்லை என்று அறிக்கையிடுகிறார்கள். எரேமியா அவனுடைய வாழ்க்கையில கூட முப்பத்தி ரெண்டாம் அதிகாரம் பதினேழாவது வசனத்துல பாருங்க, தேவன் பெரிய காரியங்களை அவரால் செய்யக்கூடாத காரியங்கள் ஒன்றுமே இல்லை என்று அங்கு அறிக்கையிடுகிறார். அது மட்டுமல்ல, மத்தேயு பத்தொன்பதாம் அதிகாரம் இருபத்தி ஐந்தாம் வசனத்தை பாருங்கள். இயேசு சொன்னார், மனுஷரால் கூடாதது தேவனால் கூடும் என்று. இப்படி நிறைய இடத்துல வேதத்துல மனுஷனால் கூடாதது தேவனால் கூடும் என்று நாம் வாசிக்கிறோம். ஆனாலும் இதை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதர சகோதரிகளே, நம்முடைய வாழ்க்கையில ஏன் இன்னும் அதிசயமான காரியங்கள், அற்புதமான விடுதலை, சுகம் இன்னும் கிடைக்கல? அதுக்கு காரணம் என்ன? ஒரு மூன்று காரியங்களை நாம வேதத்துல இருந்து தியானித்து அதுல இருந்து நாம விடுதலை ஆகும்படி ஆண்டவர்கிட்ட ஜெபித்து தேவனிடத்துல இருந்து எல்லா ஆசீர்வாதங்களையும் பெற்றுக்கொள்ள போகிறோம். உங்களுக்கும் எனக்கும் ஆசீர்வாதம் வர தடையா இருக்கிறதுக்கு முதல் காரியம் வேதம் சொல்லுகிறது. யோசுவா ஏழாம் அதிகாரம் ஒன்று முதல் பதினைந்து வசனத்தை பாருங்கள்.
எரிகோ பட்டணத்தை முறியடித்து ஆயி பட்டணத்தை முறியடிக்க யோசுவா இஸ்ரேல் மக்களோடு புறப்பட்டு வருகிறார். ஆனா பாருங்க, ரெண்டாயிரம் மூன்றாயிரம் பேருக்கு மேல போய் கொஞ்சம் மக்கள் ஆயி மக்கள்கிட்ட போய் முப்பத்தி ஆறு பேர் கொலை பண்ணப்பட்டு மடிகிறார்கள் இஸ்ரேலர்கள். இதை பார்க்கும்போது அங்கு பயங்கரமான தேவனுடைய கோபம் வருகிறது. கொஞ்ச கூட்டத்தில் போய் பெரும் கூட்டமாகிய இஸ்ரேலர்கள் வெட்டுப்பட்டு தோற்று போய் வருகிறார்கள். என்ன என்று பார்த்தால் வேதம் சொல்லுகிறது, அங்கு ஒரு மனிதன் பாவம் செய்தானாம். யோசுவா ஏழு பதினொன்றை பாருங்கள். அவன் பாவம் செய்தானா, தேவன் கொடுத்த கட்டளைகளின் உடன்படிக்கையை மீறினானா, களவு செய்தானா, வஞ்சித்தானா, அவன் திருடி கொண்டு போன பொருட்களை எல்லாம் தன் வீட்டுக்குள் போய் பதுக்கி வைத்து கொண்டானாம். இதனால் தாங்க பெரிய கூட்டம் சின்ன கூட்டத்தில் போய் தோற்று போய் வந்தாங்க. முப்பத்தி ஆறு பேர் வெட்டுப்பட்டு போனார்கள். காரணம் புரிகிறதா? நீங்களும் நானும் பாவம் செய்யும்போது நாம் எவ்வளோ பெரிய கூட்டமாக இருந்தாலும் சிறு கூட்டத்தில் தோத்துட்டு வந்துடுவோம். அதற்கப்புறம் யோசுவாவும் அவனுடைய சேனைகளும் கடவுளுடைய பாதத்தில், அவருடைய பிரசன்னத்தில், ஆண்டவருடைய பெட்டிக்கு முன்பதாக ஆண்டவருடைய சமூகத்தில் குப்புற விழுந்து கதறாங்க, என்ன ஆண்டவரே நாங்கள் செய்வோன்னு. அப்பதான் ஆண்டவராகிய கடவுள் சொல்லுகிறார், இன்றைக்கு உன்னையும் உன் கூட்டத்தாரையும் பரிசுத்தம் பண்ணிக்கொள், நாளை உன் நடுவிலே அற்புதங்களை செய்வேன். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற அருமையான என் அன்பு சகோதர சகோதரிகளே, நீங்களும் நானும் பாவம் செய்யாமல், தேவனுடைய கட்டளைகளை உடன்படிக்கைகளை மீறாமல், களவு செய்யாமல், பொய் சொல்லாமல், மற்றவர்களுக்குரியதை நம்ம வீட்டுக்குள்ள பதுக்கி வைக்காமல் பரிசுத்தம் பண்ணி கொள்ளும்போது தேவன் உங்களுக்காக நமக்காக எல்லாவற்றையும் செய்யும் அவரால் வல்லமை உண்டு. எனவே நீங்களும் நானும் முதல் காரியம் பாவம் செய்யாமல் நம்மளை பார்த்து கொள்ளும் போது தேவனால் கூடாத காரியம் ஒன்றும் இல்லைங்க. ரெண்டாவது காரியம் பாருங்க, ஒன்று சாமுவேல் பதினைந்தாம் அதிகாரம் ஒன்று முதல் இருபத்தைந்து வசனத்தை பாருங்கள். அங்கு சவுல் ராஜா, இவர் இஸ்ரேல் தேசத்தினுடைய முதல் ராஜாங்க. கழுதையை தேடி போனவர் ஆண்டவராகிய கடவுள் சாமுவேல்ங்கிற தீர்க்கதரிசி வழியை அபிஷேகம் பண்ணி அவரை ராஜாவா ஆக்கிறார்.
இந்த ராஜா சாமுவேல் தீர்க்கதரிசி என்ன சொல்லுகிறாரோ அவர் சொல்லுவதை அப்படியே சொல்லி கேட்டு அதை அப்படியே நிறைவேற்றணும். ஏன்னா சாமுவேல் கர்த்தருடைய வார்த்தையை கொண்டு வருவார். அதற்கு கீழ்ப்படிய வேண்டியதுதான் சவுலுடைய வேலை. அப்போ அமலேக்கியர்கள் ஒரு பெருங்கூட்டம் இவங்களை தாக்க வருது. கிட்டத்தட்ட ரெண்டு லட்சத்து பத்தாயிரம் பேரை திரட்டிட்டு அவங்களெல்லாம் வெட்டி போட்டு நீ தேசத்தை சுதந்திரித்துக்கொள் என்று சாமுவேலை பார்த்து சாமுவேல் சவுலிடம் சொல்லுகிறார். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற அருமையான சகோதர சகோதரிகளே, என்ன வார்த்தை வருகிறது தெரியுமா? சாமுவேல் சவுல்கிட்ட சொல்றாரு, நீ அமலேக்கியருடைய எல்லா ஆடு மாடுகள் மனுஷர்கள் பெண் பிள்ளைகள் எல்லாவற்றையும் வெட்டி போட்டு ஒருத்தரையும் உயிரோடு விட்டுறாத, நீ ஆண்டவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படின்னு சொல்றார். ஆனா சவுல் நல்ல நல்ல ஆடுகள் மாடுகள் அங்க அமலேக்கியர்களுடைய பொருட்களை எல்லாம் கொண்டு வந்து கர்த்தருக்கு பலி செலுத்தணும்னு கொண்டு வந்துடுறார். அதனாலங்க கடவுளுடைய கோபம் வந்துடுது. அப்பதான் சவுல்கிட்ட சாமுவேல் சொல்றாரு, நீ ஆண்டவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்தது தான் உத்தமம். நீ பலி செலுத்துறது, கொழுப்பெல்லாம் செலுத்துறது, அதெல்லாம் ரெண்டகம் பண்றது, எல்லாம் முரட்டாட்டம் பண்ணுறது, பில்லி சூனியத்துக்கு சமம். நீ ஆண்டவருடைய வார்த்தைக்குத்தான் கீழ்ப்படியணும்னு சொல்றார். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற அருமையான என் அன்பு சகோதர சகோதரிகளே, சவுல் கடவுளுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியாததுனால, செவி கொடுக்காததுனால அவருடைய ராஜ்ய பாரம் விலகியது. அன்றையிலிருந்து சவுலுக்கு போராட்டம் தாங்க. பெரிய பெரிய போராட்டம், பிரச்சனை. சாதாரண எதிரியை கூட அவரால் அடித்து வீழ்த்த முடியலை. ஏன்னா கடவுள் அவரோட இல்லை. நீங்களும் நானும் கீழ்ப்படியாத பட்சத்துல தேவனால் நம்முடைய வாழ்க்கையில எல்லாம் செய்ய முடியாம போயிருது. இதை கேட்டுக்கொண்டிருக்கிற நீங்களும் நானும் சவுலினுடைய ஆவியா இருக்கக்கூடாது. தேவனுக்கு கீழ்ப்படுகிறவர்களா நம்ம வாழும்போது தேவனால் எல்லாம் நம் வாழ்க்கையில் செய்ய முடியும். மூன்றாவது காரியம் பாருங்க, பைபிள் சொல்லுகிறது, மத்தேயு எழுதின சுவிசேஷம் பத்தொன்பதாவது அதிகாரத்துல ஒரு பெரிய பணக்காரங்க, பெரிய பணக்காரன், அவனுக்கு நிம்மதியே இல்லை, அவனுக்குள்ள நிம்மதியே இல்லை.
அவன் ஆண்டவர்கிட்ட போய் என்னை நிம்மதியே இல்லை, நான் என்ன செய்யணும் அப்பதான் அவன் சொல்கிறான். ஆண்டவர் சொல்லாரு, நீ பத்து கற்பனையை கீழ்ப்படி. கீழ்ப்படிகிற ஆண்டவரே, சரி உங்ககிட்ட இருக்கிறதெல்லாம் நீ ஏழைகளுக்கு கொடுத்துட்டு வந்துரு அப்படின்னு சொன்ன உடனே அவன் மன வருத்தத்தோடு அங்கிருந்து கடந்து போனான் என்று வேதம் சொல்லுகிறது. ஏன் தெரியுமாங்க? அவன் பெரிய பணக்காரன், அவனால எல்லாவற்றையும் விட்டுட்டு ஆண்டவர் பின்னால வர்றதுக்கு அவனுக்கு விசுவாசம் இல்லை. அவ்விசுவாசம் அவனுக்குள்ளே இருந்தது. அதே காரியம் மார்க் ஒன்பதாம் அதிகாரம் பதினேழுல இருந்து இருபத்தி ஏழுல இருந்து பாருங்க. அங்க ஒரு தகப்பனுடைய மகன் ஊமையும் செவிடுமா இருக்கிறான். அவனை குணமாக்கும்படி ஆண்டவர்கிட்ட கொண்டு வராங்க. அப்ப ஆண்டவர் அந்த பெரியாள் சொல்றாரு, என் மகனுக்கு ஒரு வலிப்பு வருங்க, ஒரு ஃபிட்ஸ் மாதிரி, ஒரு இழுப்பு நோய் மாதிரி வரும். அது வந்ததுன்னா அந்த ஆவி அவனை கொண்டு போய் தீயிலையும் தண்ணீர்லையும் தள்ளும், செத்து போன மாதிரி ஆயிடும். அப்போ ஆண்டவர் கேட்கிறார், இவனை குணமாக்க முடியும்னு நீ விசுவாசிக்கிறியா? அப்போ ஆண்டவர் அந்த பணக்காரன், அந்த மனுஷன், அந்த பையனுடைய மனுஷன் சொல்றாரு, அப்பா சொல்றாரு, ஆண்டவரே எனக்குள்ள இருக்கிற அவிசுவாசம் நீங்கும்படி எனக்கு உதவி செய்யும். தேவனால் கூடும் அப்படின்னா என் எனக்குள்ள இருக்கிற அவிசுவாசம் நீங்கும்படி எனக்கு உதவி செய்யும். அப்ப ஆண்டவர் அவனுடைய அவிசுவாசத்தை எடுத்து போட்டு அவனுக்கு முன்னாலேயே அற்புதம் நடக்குது. இயேசு அவனை இவனை விட்டு ஊமையும் செவிடுமான ஆவி இவனை விட்டு போ அப்படிங்கிறார். கடிந்து கொண்டார். அந்த ஆவி அவனை அலக்களித்து செத்தவனைப் போல விழுந்து அற்புத சுகத்தை பெற்றுக்கொண்டு விடுதலை ஆனான். அவனை செத்து போய் தான் கிடக்கிறான்னு நினைச்சவனை கை தூக்கி ஆண்டவர் தூக்கி விட்டு அற்புதத்தை செய்தார். இன்றைக்கும் உங்களுக்கு இது போல இழுப்பு நோய், ஃபிட்ஸ் வருதா? அந்த நோய் வந்த செத்தவனை போல கீழே விழுந்துடுறீங்களா? சுருண்டு விழுந்துடுறீங்களா? தேவனால் எல்லாம் கூடும். நீங்க ஆண்டவர்கிட்ட சொல்லுங்க, என்னுடைய அவிசுவாசம் மாறும்படி ஆண்டவர் என்னுடைய விசுவாசத்தை அதிகப்படுத்துங்கன்னு நீங்க ஜெபியுங்க. அங்க மத்தியில அந்த பணக்காரனால ஆண்டவர் பின்னால வர முடியலைங்க. அப்ப சீசர்கள் கேட்கிறாங்க, யார் தான் ஆண்டவர் வர முடியும்? தேவனால் மட்டும்தான் முடியும். ஒரு மனிதனு தேவனுக்கு பின்னால வரணும்னா ஆண்டவர் முடிவு பண்ணணும். ஆண்டவரால தான் முடியும் அப்படின்னு. இதை கேட்டுக்கொண்டிருக்கிற அருமையான என் அன்பு சகோதர சகோதரிகளே, நீங்களும் நானும் ஆண்டவர்கிட்ட கேட்போம், ஆண்டவரே எனக்குள்ளே இருக்கிற அவிசுவாசத்தெல்லாம் எடுத்து போடுங்க, எனக்கு உதவி செய்யுங்கப்பா, என் பிள்ளைக்கு உதவி செய்யுங்க, என் கணவனுக்கு உதவி செய்யுங்க, என் மகளுக்கு உதவி செய்யுங்க. நம்ம ஆண்டவர்கிட்ட ஜெபிக்க போகிறோம். நம்ம ஆண்டவர்கிட்ட ஜெபிப்போமா? முதல் காரியம், ஆண்டவரே நான் பாவம் செய்யாது இருக்க என்னை பரிசுத்தம் பண்ண நான் என்னை அர்ப்பணிக்கிறேன் இந்த மாதத்துல. ரெண்டாவது, உம்முடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிய, உம்முடைய சத்தத்தை கேட்க ஆண்டவரே கீழ்ப்படிதல் உள்ள ஆவியினால என்னை நிரப்புங்க. மூன்றாவது, ஆண்டவரே எனக்குள்ள அவிசுவாசமே வரக்கூடாது, விசுவாசத்தினால் என்னை நிரப்புங்கன்னு நம்ம ஆண்டவர்கிட்ட கேட்க போறோம். தேவனால் எல்லாம் செய்ய முடியும், எல்லாவற்றையும் செய்ய முடியும். விட்டு கொடுப்போமா? அர்ப்பணிப்போமா? தகப்பனே, இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதர சகோதரிகள் ஒவ்வொருவரையும் ஆண்டவரே பாவம் இவர்களை தொடாதபடி இன்றைக்கு நீங்கள் பரிசுத்தம் பண்ணிக்கொள்ளுங்கள். நாளைக்கு அற்புதங்கள் செய்வார். பாவம் தொடாது பார்த்து கொள்ளுங்கப்பா. ரெண்டாவது, பலிகளை பார்க்கிலும் கீழ்ப்படிதல் உத்தமம். எங்களுக்கு கீழ்ப்படிதல் ஆவியை தாங்க. உம்முடைய வார்த்தைக்கு கீழ்ப்படுகிற ஆவி, உம்முடைய வார்த்தையை நாங்கள் கேட்கக்கூடிய ஆவியினால் எங்களை நிரப்புங்க ஆண்டவரே. அதனால் ஆண்டவரே நாங்கள் உம்மால் எல்லாம் செய்யக்கூட முடியும், உம்மிடத்திலிருந்து நாங்கள் அற்புதத்தை பெற்றுக்கொள்ள முடியும் என்று நாங்கள் கீழ்ப்படி எங்களுக்கு கிருபை தாரும். எல்லாவற்றிற்கும் மேல ஆண்டவரே எங்களுக்குள்ள நீர் எல்லாவற்றையும் செய்ய முடியும் என்று விசுவாசிக்க எங்களுக்குள்ள இருக்கிற எல்லா அவிசுவாச ஆவியும் எடுத்து போடும். விசுவாசத்தினால் எங்களை நிரப்புவீராக, நிரப்புவீராக. இந்த சத்தத்தை கேட்கிற யாவரையும் விசுவாச ஆவியினால் நிரப்பும், பரிசுத்தத்தின் ஆவியினால் நிரப்பும், கீழ்ப்படிதலின் ஆவியினால் நிரப்பும். தேவனால் எல்லாவற்றையும் செய்ய இவர்களுக்கு முடியும் என்கிற பெரிய விசுவாசத்தினால் உண்டாகும் அற்புதத்தை செய்கிற அன்பிற்காய் ஸ்தோத்திரம். ஒவ்வொருவரையும் நீர் நிரப்பும். தேவனால் கூடாத காரியம் ஒன்றுமில்லை என்று விசுவாசிக்கக்கூடிய பெரிய கிருபையின் ஆவியினால் ஒவ்வொருவரையும் நிரப்பிவிட்ட அன்பிற்காய் கோடா கொடி ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் இந்த ஒன்பதாவது மாதம் முதல் தேதியிலிருந்து கடைசி வரையிலும் இவர்களுக்கு ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மணி நேரமும் ஒவ்வொரு இமைப்பொழுதும் அற்புதங்கள், அதிசயங்கள், பாதுகாப்பு, பலன் உண்டாக வேண்டும் என்று இயேசுவின் நாமத்தில் ஜெபமே என் வாழ்வு, சுவிசேஷமே என் பாரமாய் இருக்கும்படி வேண்டிக் கொள்ளுகிறேன் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you.